இதுல ரொம்ப முக்கியம், இது 2012 நடந்த சர்வே. இந்த 2012 அடுத்து சொல்றான், நீங்க அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்ற பொழுது அவன் சொல்றான், இந்த நாட்டுல ஒரு பெரிய பஞ்சம் வந்துடுச்சு. என்ன பஞ்சம்னா தலைமைக்கு அவன் அவன் தலைவர்னு சொல்றான், நாட்டுக்கு எவனும் தலைமை தாங்க மாட்டேங்கிறான். அப்ப இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய ஒரு வலுவான கடுமையான ஒரு தலைவன் தேவை அப்படின்னு எப்ப சொல்றான்? 2012. அப்ப 14 என்ன நடந்துச்சுன்னு நீங்க யோசிச்சுக்கலாம். ஏன் இது நடந்தது அப்படிங்கிறதுக்கு இந்த சர்வேல ஒரு இண்டிகேஷன் இருக்கு. அவன் சொல்றான், கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய வலுவான தேசத்தை நம்பக்கூடிய ஒரு தலைவன் தேவை. இதைத்தான் எதிர்பார்க்கிறோம். எது? ஆல் ஓவர் இந்தியா நடந்த சர்வே. அப்ப என்ன மிக முக்கியமானது அப்படின்னா, இந்த அரசியல் சூழலை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மக்கள் இந்த அரசியல் கட்சிகளை நிராகரித்திருக்கிறது. சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும். என்ன கேள்வி வரணும்னா, சரி இப்படி மக்கள் இருந்தாலும் எப்படி 70% ஓட்டு போடுறானே அப்படின்னா, அவனுக்கு ஆல்டர்னேட்டிவ் தெரியல, அதை காட்டுறதுக்கு ஆள் இருந்தா போடுவான். அப்ப அதற்கு என்ன சூழல் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். அதே 2012 பாருங்க, 2012 மெக்கான் ட்ரூத் சென்டர்னு ஒண்ணு, மெக்கான் ட்ரூத் சென்டர்னு அமெரிக்காவில் இருக்கு. அது ஒரு ஆராய்ச்சி நடத்துது. அந்த ஆராய்ச்சியில 3 நாள்ல அந்த ஆராய்ச்சி நடத்துறான், அமெரிக்காவில், இங்கிலாந்துல, இந்தியாவில். ஏன்னா அமெரிக்கா இந்தியா, அமெரிக்கா இங்கிலாந்துங்கிறது இன்னொரு திசையில ஜனநாயகத்திற்கு தலைமை தாங்குது, இந்தியா என்பது வேற ஒரு ஜனநாயகத்துக்கு தலைமை தாங்குது. அப்ப இந்த 3 நாட்டையும் சர்வே பண்றான். இந்த 3 நாட்டிலையும் சர்வே பண்ணிட்டு சொல்றான், 72% அரசியல் என்பது உண்மையில் அல்ல, பொய்யில் தான் ஜனநாயகம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றான். பொய் பேசுவது முழுக்க பொய் அப்படின்னு இந்த மெக்கான் ட்ரூத் சென்டர் சொல்றான். 2005 ஹெரால்டு பின்டர்னு ஒருத்தன் நோபல் பரிசு கொடுத்தாங்க அவனுக்கு. இந்த நோபல் பரிசு கொடுக்குற பொழுது அவன் ஒரு ஏற்புரை வழங்குவான். அந்த ஏற்புரை வழங்குற பொழுது அவன் சொல்றான், இன்றைக்கு எனக்கு வருத்தமாக இருக்கிறது எது என்று சொன்னால், உலகளவில் நடக்கக்கூடிய அரசியல், இந்த உலகளவில் நடக்கக்கூடிய ஜனநாயகம் என்ற பெயரில் நடக்கக்கூடிய அரசியல் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அது உண்மையில் நடக்குமே ஆனால் அதை நான் கைகூப்பி வணங்குவேன். ஆனால் அத்தனையும் எதில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் உண்மைக்கு புறம்பானவைகளில் அரசியல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அது இந்தியாவில் மட்டுமில்லை, உலகம் முழுக்க அது அப்படி நடக்குது அப்படின்னு அவன் பேசுறான். அப்ப எது மூலதனமாக இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு உலகம் முழுவதும் மக்களுடைய அறியாமைதான் மூலதனம். அப்ப அந்த மூலதனம், அந்த அறியாமையை எப்படி பயன்படுத்துவது? சரி, இன்னொன்று மிக முக்கியமானது என்னவென்றால், நாம மக்களுடைய அறியாமை சொல்றோம்ல, அந்த மக்களுடைய அறியாமையில் இன்னொரு அறியாமையும் சேர்ந்து இருக்கிறது. என்னவென்றால் அரசியல் அறியாமை. அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களே அறியாமையில் இருக்கிறார்கள் என்பதும் உண்மை. அப்படி இருக்கின்ற பொழுது இப்ப யார் ஆட்சியை நடத்துகிறார்கள் என்பது ஒரு கேள்வி வரணும்ல. அப்போ ஒரு கேள்வி இருக்கிறது. என்ன கேள்வி அப்படின்னா, இதை யார் நடத்துகிறார்கள் என்றால் சந்தை நடத்துகிறது. சந்தைன்னு யாரை சொல்றேன் தெரியுதா? கம்பெனி. இவங்க தான் இன்னைக்கு அரசியல் நடத்துறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த கட்சிகளுக்கு தலைவர்கள் இல்லை, தலைவர்களாக மக்களை கவர முடியவில்லை, மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியவில்லை. ஆகையினாலே கட்சிகள், அந்த கம்பெனிகள் என்ன சொல்லுகிறது? பணத்தை கொடுக்கிறது. அந்த பணத்தை வைத்துக் கொண்டு யுத்திகளை வகிக்கக்கூடியவர்களிடம் போய் நிற்கிறார்கள். அப்ப யார் வர வேண்டியிருக்குன்னா, யுத்தி சொல்லி கொடுக்கணும். நீங்க வெற்றி பெறணும்னா யுத்தி சொல்லி கொடுக்கறதுக்கு இன்னொருத்தன் வரணும். எப்படி பொருளை விற்பதற்கு மார்க்கெட்டிங் ஆபீசர் வர்றானோ, மார்க்கெட்டிங் கம்பெனி வருகிறதோ, அதுபோல ஜனநாயகத்தில் வந்திருக்கிறது என்றால் இது ஜனநாயகத்துக்கு ஒரு சாவு மணி. அப்ப ஜனநாயகம் இல்லை, தலைவனால ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியல, ஜனநாயக முறையில ஆட்சி செய்ய முடியல, ஜனநாயகம்னா என்னன்னு புரியல. அப்ப மக்கள்கிட்ட இதுவரைக்கும் என்னவாக ஜனநாயகம் என்று சொல்லியிருக்கிறோம்? தேர்தலில் ஓட்டு போடு, போயிரு, மறுதிருப்பம் வா, நான் கொஞ்சம் பணம் தர்றேன், ஓட்டு போடு. இதுதான் இன்னைக்கு அரசியலாக கட்டமைக்கப்பட்டிருக்கும். ஆனா மக்களாட்சிக்கு அடிப்படை எது? இந்த நவீன கால மக்களாட்சிக்கு, நம்மளுடைய மக்களாட்சிக்கு அடிப்படை எது தெரியுமா? தர்மம். இதற்கு பேரே தர்ம ஜனநாயகம், பிரதிநிதித்துவ ஜனநாயகம் அல்ல. நம்முடைய ஜனநாயகம், இந்த நாட்டில் இருந்த ஜனநாயகம், 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஜனநாயகம் தர்ம ஜனநாயகம். ஆனா இன்று இருப்பது என்னவென்று சொன்னால் தர்ம ஜனநாயகம் அல்ல, அது பிரதிநிதித்துவ ஜனநாயகம். ஆனால் இந்த உள்ளாட்சி என்ன பண்ணுதுன்னா, அதை உடைச்சு பங்கேற்பு ஜனநாயகமாக மாற்றக்கூடிய சக்தியை வைத்திருக்கிறது. ஆனா மாற்ற முடியல, மாற்றல, அதுதான் உண்மை. அப்ப இந்த சூழலில் நாம என்ன போய் உள்ளர பார்க்கணும்னா, ஜனநாயகம் என்பது என்ன அப்படின்னா, முதல்ல அமெரிக்காவில் 1776 தான் லிபர்ட்டிங்கிறத கொண்டு வர்றான்.
அங்கிருந்து கொஞ்ச நாள்ல பிரான்ஸ் வருது, அந்த பிரெஞ்சு புரட்சி வருது, அதுல ஈக்குவாலிட்டி வருது, ஃப்ரெட்டர்னிட்டி வருது. அப்ப லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி அது வந்ததற்கு பிறகு இன்று வரை ஜனநாயகம் உலகத்தில் வளர்ந்து வந்திருக்கிறது. மறந்துடாதீங்க, வளர்ந்து வந்திருக்கிறது. நாடுகள் விடுதலை அடைந்தவுடன் தேர்தலை நடத்தி ஜனநாயகம் என்று சொல்லிவிட்டது, பிரகடனப்படுத்தி கொண்டது. ஆனால் ஜனநாயகம் என்பது என்னவென்றால் அடிப்படையில் சமத்துவத்தை பேணுவது, சமத்துவத்தை பேணுவது, சகோதரத்துவத்தை வளர்ப்படுத்துவது. அம்பேத்கர் ரொம்ப ஒரு அழகா சொல்லுவாரு, நீங்க லிபர்ட்டியையும் ஈக்குவாலிட்டியும் முதல்ல சொல்லாதீங்க, எங்க போங்க, ஃப்ரெட்டர்னிட்டிக்கு போங்க. அப்ப அந்த ஃப்ரெட்டர்னிட்டி என்பது என்னவென்று சொன்னால், சகோதரத்துவம் என்பது வார்த்தை அல்ல, அது ஒரு உணர்வு. அதை மக்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். அது இந்தியாவில் சொல்வது எளிது. ஏன்னா 3000 ஆண்டுகளுக்கு முன்பு என்னவா இருந்திருக்கு, 1000 ஆண்டுகளுக்கு முன்பு, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு 3360 சமூகங்களாக வாழ்ந்தது. அது கூடி வாழக்கூடிய ஒப்புரவு சமுதாயத்தை உருவாக்கி இருக்கிறது, நல்ல விழுமியங்களை வைத்திருக்கிறது. ஆகையினால இந்த நாட்டில் இந்த மேற்கத்திய ஜனநாயகம் சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது எங்கே ஆரம்பிக்க வேண்டும் என்றால் லிபர்ட்டியில் ஆரம்பிக்காதீர்கள், ஃப்ரெட்டர்னிட்டியில் ஆரம்பிங்கன்னு சொல்வார். அந்த உணர்வின் மூலமாக மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வாருங்கள் சொன்னாங்க. அப்போ ஒரு காலத்துல தேசம் விடுதலை அடைகின்ற பொழுது நம்முடைய நாட்டு தலைவர்கள் எல்லாம் மக்களை ஒன்றிணைத்தார்கள். சுதந்திரம் அடைஞ்சு முடிஞ்ச உடனே மக்களை பிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்றைக்கு கூறு போட்டு பிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். பல்வேறு கூறுகள் எந்த அளவுல எல்லாம் மக்களை பிரிக்க முடியுமோ பிரித்தார்கள். அது காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தலைவர்களுக்கு வளர்ச்சி அரசியல் என்றால் என்ன தெரியவில்லை, மேம்பாட்டு அரசியல் என்றால் என்ன தெரியவில்லை, அடிப்படை மாற்றத்திற்கான அரசியல் என்றால் என்னவென்று தெரியவில்லை. முழுக்க முழுக்க கட்சி அரசியலாக மாற்றி இப்பொழுது கடைசியாக அதிகார அரசியலுக்குள் கொண்டு வந்து அதையும் சந்தைக்கு அடவு வைத்து சந்தை சொல்வதை செய்யக்கூடியவர்களாக இன்றைய கட்சிகள் மாறியது இந்த நாட்டினுடைய துரதிருஷ்டம். சரி, இந்த துரதிருஷ்டத்திலிருந்து எப்படி மீட்டெடுப்பது அப்படின்னா, நீங்க நாளைக்கு எம்எல்ஏ போய் நின்று நான் ஜெயிச்சு வந்து மீட்டெடுத்துருவேன், நான் எம்பியா போய் மீட்டெடுத்துருவேன் அப்படின்னா அது முடியாது. அப்ப போகணும்னா தமிழருவி மணியன் காரே வேண்டாங்கிறாரு. அவன் ஏரோப்ளேனை கொடுப்பான் அவருக்கு, இவருக்கு உள்ள கெப்பாசிட்டிக்கு ஏரோப்ளேன் வாங்கி கொடுப்பான். இவர் தான் வேண்டாங்கிறாரு, எனக்கு கார் வேண்டாங்கிற அதே போக போறாரு. அப்ப உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எங்கே வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் உள்ளாட்சியில் வாய்ப்பு இருக்கிறது. உள்ளாட்சியில் வாய்ப்பு இருக்கிறது. ஒண்ணும் இல்லை, 100 பேர் தேர்ந்தெடுங்க.
இவரை சொல்ல சொல்லுங்க, 100 பேரு நான் தேர்ந்தெடுத்து தர்றேன், pazhanidurai நீங்க என்னோட இருங்க. இந்த 100 பேரை முன்னுதாரணமாக அந்த கிராம சுயராஜ்யத்தை 300 கிராம பஞ்சாயத்துக்களை பண்ண முடியும். நான் குட்டி மகாத்மாக்களை கிராமங்களில் பார்த்து கொண்டிருக்கிறேன். நம்ம சொல்றோம்ல மோசம் மோசம்னு, அந்த மோசத்திற்குள் குட்டி மகாத்மாக்களை பார்க்கிறேன். இப்படி போற பொழுது பாருங்க, மோப்பரிபாளையத்துல போய் பாருங்க, கவுண்டம்பாளையத்தை போய் பாருங்க, அருமையான தலைவர்கள், சிறப்பாக செயல்படக்கூடிய தலைவர்கள். முத்துகாப்பட்டியை போய் பாருங்க, நிறைய தலைவர்கள் இருக்காங்க, சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். தியாகிகளை பார்த்திருக்க இந்த காலத்துல தியாகி என்பது முதல் தலைமுறை, ரெண்டாவது தலைமுறை என்ன பண்ணா தியாகத்தை போற்றுனா பாராட்டினா, மூன்றாவது தலைமுறை போகி தலைமுறை இது. ஆமா, அவன் எங்க இருக்கிறான்? சுகங்கண்டு நிக்கிறான். இப்ப எந்த யாரும் இவர் தான் ஏதோ ட்ரெயின்ல வர்றேங்கிறாரு. ட்ரெயின்ல எல்லாம் போறது அவமானமாக்குறது அரசியல்வாதி. ட்ரெயின்ல போறது அரசியல்வாதிக்கு அவமானம். அன்னைக்கு அந்த தலைவரை எல்லாம் வந்து யாரும் பார்க்க மாட்டான். ஆமா, இப்ப எங்க கூட்டம் கூடுதுன்னா ஏர்போர்ட்டுக்கு ஏர்போர்ட்டு தான் கூட்டம் கூடுது. அப்ப உங்களுக்கு எங்கே வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு வாய்ப்பு இன்னொரு இடத்தில் இருக்கிறது. நான் வந்து இந்த நல்லூர் வட்டத்தில் வந்து இணைந்திருக்கிறேன். எப்படி இணைந்திருக்கிறேன்? வழிகாட்டியாக என்னை கூப்பிட்டார்கள். நான் ஏன் அங்கே போனேன்னா, தங்கவிலை தான் என்கிட்ட சொன்னாரு, 30 வருஷமா நீங்க கட்டுரை எழுதுறீங்க, நான் படிக்கிறேன். அவர் எல்லாம் படிப்பார். காலையில அவர் படிச்சு முதல்ல எனக்கு மெசேஜ் போடுவார், கட்டுரை படிச்சுட்டேன் ஐயா, சிறப்பா இருந்தது, அதுல ஏதாவது சொல்லுவார். நீங்க என்ன எழுதுகிறீர்களோ அதை நல்லூர் வட்டம் செய்து கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க ஏன் தனித்து இருக்கணும்? நான் ரிட்டையர் ஆயிட்டேன். அப்ப உடனே சொல்றாரு, இவங்களோட சேர்ந்து பயணிங்க. அப்ப அவங்க வர்றாங்க கூப்பிடுறதுக்கு, என்ன வந்து சொல்றாங்க, சார் எங்களுக்கு வழிகாட்டுங்க, நாங்க செய்யறோம். அப்ப எனக்கு இதை விட என்ன வேலை, நான் இதைத்தானே ஏங்கிக்கிட்டு இருந்தேன். நான் இப்ப போய் செய்யற பொழுது நான் இங்க பார்க்கிறேன், சின்ன சின்ன பையன்க மிகப்பெரிய மாற்றங்களை அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஒருங்கிணைப்பதுதான் மிக முக்கியமான வேலை. சரி, இன்னொரு மிக முக்கியமான பார்வை ஒன்று நமக்கு வேணும். என்ன அப்படின்னா, அரசியல் மோசமாகி விட்டது, ஆளுகை மோசமாகி விட்டது, நிர்வாகம் சீரழிந்து விட்டது, லஞ்சம் எங்கு பார்த்தாலும் ஆறாக ஓடுகிறது. இதெல்லாம் உண்மை, இல்லைன்னு சொல்லலை. இவைகளெல்லாம் எங்கே இருந்து புறப்படும்? ஒரு நல்ல அரசியல்வாதி எங்க இருந்து புறப்படுவான்? சமூகத்தில இருந்தானே. இப்ப சமூகம் ஒழுங்கா இருந்ததுன்னா நல்ல அரசியல்வாதியை தேடும்ல. அப்ப சரி செய்ய வேண்டிய இடம் அரசியல் அல்ல, சமூகம்தான். ஆக நற்சமுதாயத்தை உருவாக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை. இந்த நற்சமுதாயத்தை எப்படி உருவாக்குவது என்று சொன்னால் வாட்ஸ்அப்ல இல்ல, வாட்ஸ்அப்ல இல்லை, என்னை அவர் நேரா அழைக்கல, என்னை கூப்பிடல. ஆனா தங்கவேலையா சொன்னாரு, அவர் என்னுடைய நண்பர், நீங்க கூப்பிடுங்கன்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு மேல எனக்கு என்ன இன்விடேஷன்? இப்ப அவர் என்ன சம்பாதிக்கிறதுக்காக கட்சி வச்சிருக்கிறாரு அப்படின்னா அவர் நல்லா சம்பாதிச்சிருக்கலாமே ஒரு காலத்துல, இல்லையே. அப்ப இதை விட எனக்கு என்ன முக்கியமான வேலை இருக்க முடியும்? அப்ப நான் வர்றேன். இப்ப நாம என்ன யோசிச்சு பார்க்கணும்னா, ஒரு நற்சமுதாயத்தை உருவாக்குவதன் மூலமாகத்தான் இதை செய்ய முடியும். அப்படி ஒரு நற்சமுதாயத்தை யார் உருவாக்குவார் என்று சொன்னால் தனியாக உருவாக்க முடியாது. நான் அதை பார்த்திருக்கிறேன். ஒரு கிராமத்துல அஞ்சே அஞ்சு பேர் அந்த கிராமத்துக்கு போற பணத்தை ஒரு பைசா தொட முடியாது. ஒரு பஞ்சாயத்து தலைவர் 7 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி, 7 லட்சம் ரூபாய் வட்டிக்கு கடன் வாங்கி, 5 வட்டிக்கு கடன் வாங்கி தலைவர் ஆகிட்டார். தலைவராகி போனாரு. இந்த பையன்க 4-5 பேரும் போனாங்க. அதுல ஒரு பெண்ணும் உண்டு. அவங்க போய் சொன்னாங்க, அண்ணே மக்களுக்கு சேவை செய்ய வந்துட்டீங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே, நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம். அதெல்லாம் தம்பி நீங்களாம் வேண்டியில்லை, நான் என் வேலையை பார்க்குறேன், நீங்க உங்க வேலையை பாருங்கன்னாப்புல. அண்ணே உங்க வேலை தானே என் வேலை, என் வேலை தான் உங்க வேலை, நம்ம எல்லாரும் கூட்டா சேர்ந்து செய்வோம்னாரு. அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, இந்த பயலுவ வேற ஏதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் பார்த்தாரு. கிராம சபையில அந்த பையனும் கேட்கிற கேள்விக்கு இவரால் ஒண்ணுமே பதில் சொல்ல முடியல. அந்த கிளார்க்கு சொல்லிட்டான், இந்த பையனும் இருக்க வரைக்கும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது தலைவரை, அதனால ஒண்ணு நீங்க மாறணும், இல்ல அந்த பையனும் மாறணும், இதுக்கு ஏதாவது வழி கண்டுபிடிங்கன்னாரு. அவருக்கு தெரியும் இந்த பையனுள்ள மாற்ற முடியாது அப்படின்னு, ரொம்ப வலுவான ஆள். அந்த பஞ்சாயத்துல இன்னைக்கு அந்த தலைவர் சுத்தமான தலைவரா மாறிட்டாரு. ஏன்னா அவரால் ஒரு பைசா எடுக்க முடியாது. அந்த பையனை டெல்லியில இருந்து வந்து 15 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இப்படியும் ஒரு தலைவன் இருக்கிறான் கிராமத்துல. தலைவன் என்பவர் அள்ளுக்கையால் தலைவர் என்று சொல்பவர் அல்ல, சாதனை செய்யக்கூடியவன் தான் தலைவன், சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடியவன் தான் தலைவன். ஆகையினாலே இவன் தான் தலைவன் பார்த்துங்க. இதை கொண்டுட்டு போய் ராகுல் காந்தி பார்த்துட்டு அதை ஹிந்தியில டைட்டில் போட்டு ராஜஸ்தான்ல பறக்க விடுறாரு. அதை ஏன் இப்படி செய்ய முடியாது? அப்போ ஒவ்வொரு கட்சியிலும் நீங்கள் சமூகத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்தால், இந்த சூழலை, அரசியல் சூழலை மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் சமூகத்தை மாற்ற வேண்டும். சமூகத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் ஒரு குட்டி குடியரசை ஒரு கிராமத்தில் உங்களுடைய ஒரு தொண்டரை வைத்து ஆரம்பியுங்கள். அவர் ஒருவர் ஒருவராக இருக்க மாட்டார். அவர் சேவை செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது குழுவாக சேருவார். எந்த தனி மனிதனாலையும் நீங்க மாற்ற முடியாது, மறந்து விடாதீர்கள். நீங்க பேசலாம், கருத்தை வந்து விதைக்கலாம், ஆனால் செய்வதற்கு யார் தேவை என்றால் குழு தேவை. அதுதான் மிக முக்கியமானது. ஆகையினால அந்த பஞ்சாயத்துல அவ்வளவு வலு இருக்கு. அந்த பஞ்சாயத்து என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது அரசாங்கம்னு சொன்னது மட்டுமல்ல, மக்களோடு இணைந்து செய்ய வேண்டும்னு சொல்லுது. மக்களோடு இணைந்துன்னு சொல்ற பொழுது முன்னாடி எல்லாம் பஞ்சாயத்து தலைவருக்கு தான் அதிகாரம். இப்ப அதிகாரம் முழுக்க யார் கையில இருக்கு தெரியுமா? கிராம சபையில இருக்கு.
அது வந்து கிளார்க்குக்கு தெரியும், பஞ்சாயத்து தலைவருக்கு தெரியாது. அதனாலதான் இந்த கிளார்க் என்ன பண்ணுவார், இன்னைக்கு அவர் ரொம்ப தெளிவா எல்லாத்தையும் தனி பேப்பர்ல எழுதி வச்சுக்குவாரு, கையெழுத்து வாங்குவாரு. காஃபி குடிச்சு முடிச்ச உடனே, டீ குடிச்சு முடிச்ச உடனே, வடை சாப்பிட்டு முடிச்ச உடனே கையெழுத்தை போட்டு வாங்கிட்டு அனுப்பிச்சிருவார். கிராம சபையை பற்றி படித்தால் அப்ப இதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நான் ஒரு வேலை பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காலம் உழைத்து ஒரு புத்தகம் எழுதினேன். ஏன்னா புத்தகம் எழுதுறது எவ்வளவு சிரமம்னு தெரியும், அது மக்கள் மொழியில் எழுதுனா எவ்வளவு சிரமம்னு. புதினங்கள் எழுதலாம், ஆனா அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய சட்டம், அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய திட்டம், அரசமைப்பு சாசனம் சொல்லியிருக்கக்கூடிய அதனுடைய சாரம், இவைகள் எல்லாம் எடுத்து மிக எளிதாக யாரு படிக்க எழுத தெரிஞ்சா படிச்சுக்கலாம் அப்படிங்கிறவருக்கு ஒரு புத்தகத்தை எழுதினேன். ஒரு 450 பக்கம். அந்த புத்தகத்தை எழுதி இந்த பயிற்சிக்கு வர்றவங்ககிட்ட கொடுத்து, நீ படிச்சுக்க, இதை வச்சுட்டு கேள்வி கேளு, அதுல எல்லா ரூல்லாம் சொல்லியிருக்கு, எந்த ஜிஓல போட்டிருக்கு, எந்த சட்டத்துல போட்டிருக்குன்னு சொல்லியிருக்கு, நீ கவலைப்படாத, அதை கேளு. கேட்டியன்னா, கேள்வி கேட்டியன்னா அதுதான் ஜனநாயகம். அங்கே உன்னை பார்ப்பாக யார் கேள்வி கேட்கிறா, நீ தனியாக கேள்வி கேட்காதே. தனியாக கேள்வி கேட்டா என்ன நடத்தினா தெரியுமா? விருதுநகருக்கு பக்கத்துல அடிச்சு வெளியில தூக்கி போட்டான். 5 பேராக இருந்தால் ஒண்ணு செய்ய முடியாது. இந்த கம்பூர் செல்வராஜன் ஒரு பையன் இருக்கிறான், மகத்தான மனிதன், காந்தியை உள்வாங்கியவன் அந்த பையன். ஆளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அன்கூத்தா இருப்பார், பார்த்தீங்கன்னா வறுமையில பீடிக்கப்பட்ட ஒரு மாதிரி இருப்பார். ஆனா அவரை பேச விட்டீங்கன்னா அவர் பேசுற பொழுது நீங்க வந்து ரொம்ப ஒரு மகத்தான தலைவர் அவருக்குள்ள இருப்பதை உணர முடியும். நான் பார்த்திருக்கேன், அந்த வில்லேஜுக்கு போயிருக்கேன், அவரை பத்தி நான் கட்டுரை எழுதியிருக்கிறேன். அது ஆனந்த விகடனில் வந்தது. அவருக்கு ஆனந்த விகடன் அவார்டை கொடுத்தான் அந்த பையன் செஞ்ச மாற்றங்களுக்காக. அப்ப இந்த உள்ளாட்சியில் என்னவெல்லாம் இருக்கிறது என்றால், இந்த கிராமத்தினுடைய தேவைகள், அடிப்படையான தேவைகள் என்னவெல்லாம் செய்ய முடியும், அவற்றையெல்லாம் செய்ய முடியும். இதை விட முக்கியமானது என்னன்னா, அதுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கிறான். என்ன அதிகாரம்னா, இந்த கிராமத்தினுடைய தேவைகள் பூர்த்தி செய்வதற்கு கிராம மக்களுடன் உட்கார்ந்து எப்படிப்பட்ட கிராமம் அங்கே உருவாக்கப்பட வேண்டும் என்று கனவு கண்டு மக்களுடைய தேவைகள் எல்லாம் முன்னிலைப்படுத்தி வரிசைப்படுத்தி இந்த தேவைகளை எல்லாம் அரசு திட்டங்களுடன் இணைத்து தருவது. இந்த அரசு திட்டங்கள் என்பது எப்படி இருக்கு அப்படின்னா, மத்திய அரசாங்கம் 27 துறைகள் மூலமாக மாநில அரசாங்கத்திற்கு பணம் தருது. 27 துறை கிராம மேம்பாட்டுக்கு. அந்த 27 துறைகள் மூலமாக வர்ற பணம் இங்க 17 துறைக்கு வரும். இந்த 17 துறையும் எப்படி கொடுக்கும்னா, அது துறைகள் எங்க வச்சிருக்கும்னா கலெக்டரேட்ல வச்சிருக்கும், அதுக்கு கீழே இருக்கும், எல்லா இடத்துலயும் இருக்கும். அப்ப இவர்கள் தான் அந்த பணம் வச்சிருப்பாங்க. பணம் பஞ்சாயத்துக்கு வராது. பணம் பஞ்சாயத்துக்கு வர்றது ஒரு 4 வகையில தான் வரும். அப்ப அந்த பணம் எவ்வளவு தெரியுமா வரும்? குறைந்தபட்சமாக ஒரு கிராம பஞ்சாயத்துக்கு ஒரு 5 வருஷத்துல ஒரு 7 கோடி ரூபா பணம் வரும்.
7 கோடி ரூபாய். இப்ப நீங்க உடனே கேட்கலாம், அப்படி வந்துச்சாதார் அப்படின்னா அது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. ஆனா இந்த செல்வராஜ் என்ன பண்ணாருன்னா, இந்த இன்டர்நெட்ல போய் வெப்சைட்ல போய் பார்த்து அவர் எடுத்தார். எடுத்து அதை பிரிண்ட் பண்ணி கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊர்ல இருக்க பெரிய மனுஷங்களா இருப்பாங்கல்ல, இங்க பாருங்க, நம்ம ஊர்ல இந்த மோட்டார் விலையே 25,000 ரூபாய், ஆனா 2.5 லட்சம் ரூபாய் ரிப்பேர் பண்றதுக்கு செலவழிச்சிருக்காங்கன்னு. அடே என்னடா பஞ்சாயத்துல திருட்டி விட்டாங்களா கேட்கிறாரு அவரு. அது எனக்கு தெரியாதுங்கன்னு அந்த பையன் சொல்லிட்டாப்ல. இதை கொண்டுட்டு போய் சுய உதவி குழுக்கள் பெண்கள்கிட்ட சொல்றாப்ல. எங்க பார்த்தாலும் பரப்பி விட்டாரு. பரப்பி விட்டா ஒரே சத்தம் கிராமத்துல. சத்தம் போட்டு பிரயோஜனம் இல்லைங்க, நீங்க வாங்க கிராம சபைக்குன்னு. கிராம சபைக்கு ஒரு இடத்துல ஆள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த கிராம சபையில 1000 பேர் கூடுறான். புதிய தலைமுறை கொண்டு போய் கேமரா வச்சுட்டான். லைவ்ல ஓடிக்கிட்டே இருக்கு சாயந்தரம் 4 மணி வரைக்கும். இன்றைக்கும் 700 பேர் 800 பேர் கூடக்கூடிய கிராம சபை எங்கே இருக்கிறது என்றால் கம்பூரில் அந்த இளைஞர்கள் செய்கிறார்கள். அப்ப அதுக்குள்ள வலிமை என்ன? அப்ப இந்த திட்டம் போடுகின்ற பொழுது கிராமத்திற்கு திட்டம் போட்டு அந்த துறைகளை 17 துறைகள் வைத்திருக்கக்கூடிய திட்டத்தை இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பைசா தேவைப்படாது. அப்படி தேவைப்பட்டால் கூட அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா எம்பி ஃபண்ட் இருக்கு, எம்எல்ஏ ஃபண்ட் இருக்கு, ஒன்றிய கவுன்சிலர் ஃபண்ட் இருக்கு, மாவட்ட கவுன்சிலர் ஃபண்ட் இருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஸ்பெஷல் ஃபண்ட் இருக்கு, அது போக சிஎஸ்ஆர் ஃபண்ட் இருக்கு, அது போக என்ஆர்ஐ ஃபண்ட் இருக்கு. நிறைய கிராமங்கள்ல நல்ல பஞ்சாயத்து தலைவர்கள்லாம் அந்த ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய, நீங்க நினைச்ச உடனே என்ன வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறாங்கன்னா ஐடில இருந்தா தான் பணம் கொடுப்பாங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம ஊர்ல இருந்து ட்ரக் ஓட்டுறவர் எங்க போய் மிடில் ஈஸ்ட்ல ட்ரக் ஓட்டுறாருல, அவரு 2 லட்சம் ரூபாய் அனுப்பிச்சிருக்காரு ஒரு கிராம பஞ்சாயத்துக்கு. மறந்துடாதீங்க, ட்ரக் ஓட்டுறவர் அவர் பணத்துல இருந்து 2 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு. என் கிராமம் என் பொறுப்பு அப்படின்னு. கோயிலுக்கு கேட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஆனா இன்றைக்கு கிராம பள்ளிக்கூடத்தை சீரமைப்பதற்கு, அங்கன்வாடியை சீரமைப்பதற்கு, அந்த அந்த பொது கழிப்பிடங்களை சீரமைப்பதற்கு பணத்தை தருகிறார்கள். இது மாதிரி நிறைய நிதி ஆதாரங்கள் இருக்கு. தேவை என்ன தெரியுமா? அர்ப்பணிப்பு மிக்க ஒரு தலைவன் தேவை. இப்ப எல்லாத்துக்கும் வந்து சர்ப்ளஸா இருக்கு. என்ன சர்ப்ளஸ்? இப்ப பொலிட்டிக்கல் பார்ட்டி சர்ப்ளஸ் 2000க்கு மேல பதிவு பண்ணிட்டாங்க போய். 16 தான் மாநில கட்சிகள், 8ஓ 7ஓ தான் தேசிய கட்சி. ஆனா ரிஜிஸ்டர் பண்ணிருக்கிறது 2000க்கு மேல அங்கே கட்சி இருக்கு. சரி, கட்சியில சர்ப்ளஸ் இருக்கு, எக்கானமி சர்ப்ளஸ், பாலிடிக்ஸ் சர்ப்ளஸ். எது டெபிசிட் தெரியுமா? Leadership deficit. மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவன் தான் இன்னைக்கு குறைவா இருக்கிறான். அப்ப அந்த இடத்தில் நீங்கள் நின்றால் ஒரு புது அரசியலை கட்டமைக்க முடியும். அந்த புது அரசியல் என்னவென்று சொன்னால் அடிப்படையான மாற்றத்திற்கான அரசியல். அதுதான் வளர்ச்சி அரசியல், அதுதான் மேம்பாட்டு அரசியல். அதற்கு நீங்கள் தயாராக இருப்பீர்களே ஆனால் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்னவென்றால், உங்க கட்சியில கிராமத்துல எத்தனை பேர் இருக்காரு நீங்க எடுங்க.
ஒரு 100 கிராமம் வச்சுங்க, 100 கிராம பஞ்சாயத்து, 12,000 சொச்சம் பஞ்சாயத்து இருக்கு, 600 சொச்சம் பஞ்சாயத்து இருக்கு. அதுல ஒரு 100 பஞ்சாயத்தை தேர்ந்தெடுங்க. 100ல நல்ல இளைஞர், பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் தேர்ந்தெடுங்க. அவங்கள 2 நாள் என்கிட்ட கொடுங்க. நீங்க ஒன்றும் செலவெல்லாம் பண்ணவே வேண்டியில்லை. 2 நாள் என்கிட்ட கொடுத்துருங்க. 3 நாள் வந்து உங்க தலைவரை அவங்ககிட்ட கேட்க சொல்லுங்க, அவருக்கு என்ன புரிதல் இருக்குன்னு. அவரை கொண்டு போய் இங்கே நிறுத்த சொல்லுங்க. ஒரு பைசா செலவு செய்ய விடாதீங்க, ஒரு பைசா செலவு செய்ய விடாதீங்க. அவர் நிக்கட்டும், தோத்தாலும் பரவாயில்ல, ஜெயிச்சா நல்லது, தோத்தாலும் பரவாயில்ல. ஆனா என்ன செய்வார் தெரியுமா? கம்பூர் செல்வராஜ் மாதிரி தவிர்க்க இயலாத மனிதராக இவர் மாறி விடுவார். அப்ப 100 கிராமத்தில் உங்களுடைய தோழர்கள் அங்கே இருப்பார்கள். நான் தோள் கொடுக்கிறேன், நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன், என் கிராமம் என் பொறுப்பு, என் பள்ளி என் பொறுப்பு, என் கோயில் என் பொறுப்பு, என் வீதி என் பொறுப்பு என்று அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். அப்ப நீங்க எங்க ஸ்பேஸ் தேடணும் அப்படின்னா உள்ளாட்சியில, சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ கிடைத்தா வச்சுங்க, இல்லைன்னு சொல்லல, வித்தியாசமா நீங்க செயல்படலாம். ஆனால் இன்றைக்கு வாய்ப்புகள் எங்கே இருக்கிறது என்றால் கொட்டி கிடக்கிறது வாய்ப்பு களத்தில், கிராமத்தில், நகரத்தில். இன்னொரு வாய்ப்பு சொல்றேன். இப்ப கிராம சபை கிராமத்தில் இருக்கு, நகரத்துல என்ன இருக்கு தெரியுமா? இருக்காவது நகரத்திலையும் கிராம சபை மாதிரி இருக்கு, ஏரியா சபைன்னு இருக்கு, வார்டு சபைன்னு இருக்கு. இவனாலும் வந்து கையெழுத்து வாங்குறதுக்கு வடை கொடுக்குறான், ஒரு டீ கொடுக்குறான். அவன் அதுவுமே கொடுக்கறது இல்லை. யாருக்கும் தெரியாம 4 பேர் கையெழுத்து வாங்கி கொண்டு கொடுத்துறான். அப்ப நீங்க என்ன கேட்கலான்னா, அந்த பகுதி சபையை கூட்டு, வார்டு சபையை கூட்டு, எங்க பிரச்சனையை எங்க பேசணும், இது யாருக்கும் தெரியாது, இது யாருக்கும் தெரியாது. இதை விட மிக முக்கியமானது, நானும் அவரும் ஒரு குழுவில இருந்து செயல்பட்டோம். அப்போ ஒரு சட்டம் வந்தது பஞ்சாயத்துக்கான, அதாவது நகர்ப்புறத்துக்கு. அந்த சட்டம் 10 நாள்ல தள்ளி வைக்கப்பட்டு விட்டது. 10 வருஷமா எடுக்கல. இந்த முறைதான் இவர் முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகு நான் ஒரு இடத்துல ஒரு செய்தியை சொல்லிட்டு ஒரு கட்டுரை எழுதினேன். ஆனா அப்பப்ப இடதுசாரிகள் அறிக்கை விடுவாங்க. என்ன அறிக்கை விடுவாங்கன்னா, அந்த புதிய சட்டத்தை கொண்டு வாருங்கள், கொண்டு வாருங்கள். ஆனா இந்த திருப்பம் அந்த புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டு விட்டது. நீங்க போய் இப்ப நம்ம மாநகராட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களையோ அல்லது மாநகராட்சியினுடைய மேயரையோ, மேயருக்கும் துணை மேயருக்கும் பயிற்சி கொடுத்தாங்க ஒரு நாள். நானும் போய் அதில் அவங்களுக்கு லீடர்ஷிப் பற்றி சொன்னேன். ஆனா இன்றைக்கு மாநகராட்சியில் என்ன நடக்குது, நகராட்சியில் என்ன நடக்குதுன்னு மக்களை போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, சார் இவங்க இல்லாம இருந்தாலே நல்லது சார், குறைச்ச காசுல வேலையை முடிச்சிருவோம், இவங்க வந்து காசை கூட ஏற்றி விட்டாங்க சார். இதுதான் நிலை. இதை பார்த்து நான் கட்டுரையை எழுதினேன். நீங்கள் செய்யக்கூடியது முற்றிலுமாக உள்ளாட்சிக்கு முரணானது.
ஆக அந்த இடத்திலும் உங்களுடைய உறுப்பினர்களை நிற்க வைக்க முடியும். என்னவாக என்று சொன்னால் அந்த பகுதி சபை உறுப்பினராக ஆக்க முடியும். பகுதி சபை உறுப்பினருங்க தேர்தல் நிற்க வேண்டியில்லை, நீங்க உறுப்பினர் ஆயிக்கலாம். ஆகையினால அந்த கிராமப்புற உள்ளாட்சிக்கும் நகர்ப்புற உள்ளாட்சிக்கும் நீங்க ஏன்னா 5 நாள் பயிற்சி கொடுக்கணும். ஒருத்தரை தயார் பண்ணணும்னா 5 நாள் பயிற்சி கொடுத்தா தான் முழுமையா தயார் செய்ய முடியும். இப்ப நாங்க என்ன பண்ணிருக்கோம், அது செலவை குறைக்கிறதுக்காக அதை ரொம்ப எபிட்டமைஸ் பண்ணி ரொம்ப குறைவாக்கி 2 நாள்ல கொடுக்குறோம். அதற்கு ஒரு 100 100 பேர் தேர்ந்தெடுத்து நீங்கள் தருவீர்களே ஆனால் அதை நான் பயிற்சி கொடுத்து உங்களுடைய கட்சிக்கு அடிமட்டத்தில் கிராமத்தில் உறுப்பினர்களை கொண்டு வருவதற்கும், இதோ இருக்கிறார்கள் வித்தியாசமான தலைவர்கள், இங்கே இருக்கிறாங்க வித்தியாசமான சிந்தனை கொண்ட மனிதர்கள் என்பதை காட்டுவதற்கு இது ஒரு ஒப்பற்ற வாய்ப்பு. இன்னொன்று, எல்லா கட்சிகளும் களத்துல இல்லை. ஒரு காலத்துல ஒரு ஸ்கீம் வந்துச்சுன்னா அதை கட்சிக்காரனுக்குனாலும் வாங்கி கொடுப்பான். இப்ப ஸ்கீம் வந்ததுன்னா அவன் யாரா போறான்னா தரகரா போய் அதுல எவ்வளவு தர கிடைக்கும்னு தான் பாக்குறான். அதனால களத்துல மக்களுக்கு உதவி செய்வதற்கு ஆள் இல்லை. இப்ப நீங்க என்ன செய்யலாம்னா அந்த இடத்துல பணி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த உள்ளாட்சி அரசாங்கமாக இருக்கிறது, எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த புத்தகத்தை நான் எழுதி வைத்திருக்கிறேன். அந்த பயிற்சிக்கு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் அந்த புத்தகத்தை இலவசமாக கொடுக்குறோம். அது தங்கவேலையா தான் அந்த புத்தகத்தை எல்லாருக்கும் வழங்கணும்னு சொல்லி இலவசமாக வழங்க வேண்டும் என்று சொல்லி அதை கொடுத்துக்கிட்டே இருக்கார், வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கார் படிக்கட்டும்னு. அதனால அந்த பணியை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நற்சமுதாயத்தை உருவாக்குவதற்கு தமிழ் சமுதாயத்தில் நற்சமுதாயம் இல்லை என்றால் எங்கே தேடுவது? இதான் கேள்வி. இன்னைக்கு அவருடைய யூடியூப்ல நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ரொம்ப ரௌத்திரமா பேசுவார், இல்லைன்னு சொல்ல. ஆனா மக்களை என்ன பண்ணிவிட்டாங்க தெரியுமா? இப்ப ரௌத்திரம்லாம் பழக வைக்கல. இவர் ஒருத்தர் தான் ரௌத்திரமா பேசுறாரு, எல்லாம் அமைதியாயிட்டான். ஆமா, ஏதோ நடக்குது, நம்மளால முடியாது. ஒரு பகுதி. இன்னொரு பகுதி வேடிக்கை பார்க்க விட்டான். என்னன்னா எதையோ தேடி அலையறான் ரொம்ப பேரு. ஒரு சாரார் எங்க போறான்? மதுக்கடையை போக்கி அது அலையிறான். இன்னொருத்தன் புகழை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறான். இன்னொருத்தன் பணத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தன் நிலத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தன் ஊரு ஊரா நிலம் வாங்குறான். ஊர்ல நிலம் பத்தாதுன்னு வெளிநாட்டுல போய் நிலம் வாங்குறான். நீ யோசிச்சு பாருங்க, இந்த நாடு எதற்காக உருவாக்கப்பட்டது, இந்த நாடு எதற்காக சுதந்திரம் அடைந்தது? ஆனால் இன்றைக்கு உள்ள சூழல் என்னவென்று சொன்னால், இந்த நடுத்தர வர்க்கமும் மேட்டுக்குடி வர்க்கமும் சமுதாய சிந்தனையற்று என்னவாக இருக்கிறது என்றால் தற்சிந்தனை கொண்டு தன் வளம் பெருக்குவதற்கு, தன் பெண்டு பிள்ளைகளை வளர்ப்பதற்காக வாழ்கிறது.
யாரு பாடுபடணும்னா இந்த நடுத்தர வர்க்கமும் படித்தவர்களும். இதை விட கொடுமை என்று சொன்னால் இன்றைக்கு படித்தவர்கள் தான் இந்த சமுதாயத்திற்கு ஆபத்தாக மாறியிருக்கிறார்கள். அவர்களை யார் மாற்ற முடியும் என்றால் உங்களை போன்ற நல்லவர்கள் தான் அதை மாற்ற முடியும். ஏனென்றால் நீங்கள் சமூக சிந்தனை இருக்கின்ற ஒரே காரணத்தினால்தான் இவர் பின்னாடி நிற்கிறீங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. வேற எங்கேயாவது போயிருந்தா ஒரு கவுன்சிலர் கிடைச்சா கூட அவர் சொன்னார் பாருங்க காரு, அதை விட ஃபார்ச்சூனரே வாங்குவார் அவரு. அதைத்தான் அவன் யோசிச்சுட்டு இருக்கான். அந்த சூழலில் கூட இன்றைக்கு இந்த அரங்கம் நிரம்பி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களிடம் பேசுவது என்பது என்னுடைய கடமையாக நினைத்து இங்கே வந்தேன். ஆகையினால் நீங்கள் இதற்கு தயாராக இருப்பீர்களேயானால் ஒரு புது அரசியலை, மக்கள் அரசியலை கட்ட முடியும் என்று சொல்லி, அதற்கு உள்ளாட்சியில் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.